Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் வறுவல் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாங்க. நான் வந்து நம்மளோட சேனலை நிறைய ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடவே இந்த வறுவல் செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா அது வந்து ஸ்லைசஸ் போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காய் தான் கிடைச்சிச்சு. ஸோ நான் இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. கத்திரிக்காயை வந்து கட் பண்ணிட்டு பிளேட்ல வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காற்று பட்டுட்டு கலர் சேஞ்ச் ஆயிடுங்க. இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சிங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு தக்காளி பேஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு, தேவைப்பட்ட கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கலை. ஸோ அந்த சோம்போட வாசமே சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நமக்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு, இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி ஒரு ஒரு பீசஸாக எடுத்து நல்லா அந்த மசாலாவில் பிரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ எல்லா கத்திரிக்காவையும் இந்த மசாலால நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இந்த மசாலா கத்திரிக்காவை அந்த எண்ணெயில போட்டுருங்க. இப்போ அந்த பேன்ல கொள்ற அளவுக்கு நம்ம வந்து கத்திரிக்காயை போட்டிருக்கோம். இதை வந்து 2 சைடுமே நல்லா ஒரு கோல்டன் கலர்ல வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து 2 சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் செம்மையா ரெடி ஆயிட்டுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். இன்னைக்கு சுட சுட ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் செம்மையா ரெடி ஆயிட்டுங்க. இந்த கத்திரிக்காய் வறுவல் நீங்க வந்து அப்படியே சாப்பிடலாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்லா சாஃப்டா குக் ஆயிருக்கும். இந்த கத்திரிக்காய் வறுவலோட தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்தோட சேர்த்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.